இல்லத்தரசி கவிதை. உனக்காக காத்திருக்கிறேன் தினம் தினம் என் விடியல். அழுக்கு துணி துவைப்பதும் அலங்கோலமாய் இருக்கும் வீட்டை சரி செய்வதும் அனைவருக்கும் பிடித்ததை சமைத்து போடுவதும் பார்த்து பார்த்து செய்வதெல்லாம் பிறரின் மகிழ்ச்சிக்காக. என்னால் எல்லார் வேதனையும் பூர்த்தி செய்ய முடிகிறது அவர்கள் மேல் உள்ள அன்பால், அக்கறையால். அத்தனையும் என் தேவை என்னதென்று கூட பார்க்க, கேட்க, யோசிக்க, நிறைவேற்ற முயற்சி செய்ய இவர்களுக்கு ஐந்து நிமிடம் கூட அவகாசம் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் முழுவதும் இவர்களுக்காக என் அத்தனை ஆசை, கனவு, விருப்பு, வெறுப்பு எல்லாவற்றையும் தொலைத்து நிற்கிறேன் கர்ணனைப் போல. நிராயுத பாணியாய். கைபேசியும் கணினியையும் தொட்டு பார்த்து.